அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தானம் நம்ம ஒருத்தங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அது ரொம்ப புனிதமானதாக சொல்கிறாங்க. ஆனால் தானம் செய்தால் ஒருவன் புண்ணியத்தை அடைவான் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்தாலும் கூட, இந்த பொருட்களை எல்லாம் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வறுமை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதன் முக்தியையும் அடைகிறான் இந்த தானத்தால். அதே போல் தானம் செய்வதால் முற்காலத்தில் செய்த பாவங்கள் கூட அழிந்து போகும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். குறிப்பிட்டு சில பொருட்களை நம்ம தானம் செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பறி போகும் அப்படின்னும் கண்டிப்பாக வறுமை நிலை அவர்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன, ஒருத்தங்களுக்கு நாம் தானமாக ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க நமக்கு மனம் மகிழ்ந்து இது இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நல்லா தானே இருப்போம். ஆனால் எப்படி அது நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நம்ம தானம் கொடுக்கறதுல கூட சில பொருட்களை அதிலும் குறிப்பிட்டு சில நேரத்தில் தானமாக கொடுக்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு வறுமை நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்கொடைக்கு முன் சில விதிகளை நாம் பின்பற்றுவதும் முக்கியம். இல்லை அப்படின்னா லாபத்திற்கு பதிலாக நம்ம பெரும் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நாம் எந்தெந்த பொருட்களை எல்லாம் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். சில பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, அதாவது செல்வம் நமக்கு இருக்க வேண்டும் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அருள் வேண்டும். அதனால் மகாலட்சுமியை நம்ம தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதால இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி என்ற வாசகத்தை வீடியோவுக்கு கீழே 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது போன்று மேலும் உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மேலும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பலன் தெரிந்து கொள்ளணும், உங்களுடைய வாழ்க்கையின் முழுமையான பலன் என்ன, இனி என்ன நடக்க போகிறது, எதிர்காலத்தில் நான் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, வாழ்க்கையில் நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், இனிமேல் அந்த கஷ்டத்துலேருந்து விடுபடணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அனைத்துமே நன்மையே. நாம் இப்போது தானமாக என்ன பொருளை கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் முதலாக சொல்லப்படுவதே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துடைப்பம். அதாவது நம்ம வீடு பெருக்கிற துடைப்பத்தை மற்றவங்க கிட்ட தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. துடைப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வத்தினுடைய தெய்வமான லக்ஷ்மி தேவியோடு தொடர்புடையது. இந்த காரணத்துக்காக துடைப்பம் தானமாக செய்வது அசுபமாக கருதப்படுது. அதையும் மீறி நாம் செஞ்சோம் அப்படின்னா நிதி நெருக்கடியும் லக்ஷ்மி தேவியினுடைய அதிருப்தியும் சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக நாம் எந்த பொருளை தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாத்திரங்களை தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சாஸ்திரங்களின்படி இரும்பு பாத்திரங்களை கூட தவறுதலாக நாம் தானமாக கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாத்திரங்களை தானமாக கொடுக்கறதால ஒருத்தங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக மகிழ்ச்சி, அமைதி, செல்வம், செழிப்பு இவை எல்லாமே பறிபோகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு நாம் தானமாக பாத்திரங்களை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் நாம் மேலும் என்ன தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூர்மையான பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது. அதாவது தவறுதலாக கூட கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான பொருட்களை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. இவற்றை நாம் தானமாக கொடுக்கறதால துன்பம் நம்ம வீட்டில் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இது தவிர நம்ம யாருக்கும் நன்கொடை அளிக்கிறோம், யாருக்காவது நன்கொடை கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய உறவுல கூட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு பொருளை, இந்த கூர்மையான பொருளை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய உறவு முறையில் சண்டை சச்சரவெல்லாம் வருமா. சரி, தவறான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உணவு கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயந்தான். ஆனால் தவறான உணவு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழை மற்றும் பசியோடு இருக்கிற மக்களுக்கு அன்னதானம் செய்வது ரொம்பவே புண்ணியமாக தான் பார்க்குறோம். ஆனால் தவறுதலாக கூட பழைய சாப்பாடை, அதாவது பழைய சோறு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அதை நம்ம பயன்படுத்தவே முடியாது அப்படின்னு வரக்கூடிய விஷயங்களை தானமாக கொடுக்கறது ரொம்ப தவறு. இது நம்ம வீட்டில் கண்டிப்பாக வறுமையை கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் பழுதடைந்த உணவுகளை தானமாக கொடுக்கக்கூடாது. அதே போல் முக்கியமாக எண்ணெயை தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் பயன்படுத்திய எண்ணெயை தானமாகவே கொடுக்கக்கூடாதுங்க. அதாவது எண்ணெய் தானம் செய்வதன் மூலமாக நீதியினுடைய கடவுளான சனிதேவ் மகிழ்ச்சி அடைகிறார் அப்படிங்கிறது நம்பப்படுது. ஆனால் பயன்படுத்திய எண்ணெயை ஒருபோதும் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கொடுக்கறதால சனிதேவருடைய அதிருப்தி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறதால எண்ணெயை நாம் எப்போதுமே தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நாம் தானமாக கொடுக்கக்கூடிய சில பொருட்கள் கூட நமக்கு தீமையை விளைவிக்கும் அப்படின்னு சொல்கிறதால நாம் சில பொருட்களை தானமாக கொடுக்கறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இதில் முக்கியமாக திருமணமான பெண்கள் சீப்பு இது போன்ற பொருட்களை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜோதிடத்தின்படி தலை சீவக்கூடிய சீப்பை எப்பயும் நாம் யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளவோ அல்லது தானமாக கொடுக்கவோ கூடாது. அப்படி செய்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் ஒருவருடைய அதிர்ஷ்டத்திலும் தடையை ஏற்படுத்துமா. எனவே சீப்பை நாம் எப்போதுமே யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. அதே போல் பேனாவை நம்ம மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது.
பேனா அல்லது பென்சில் போன்றவற்றை வெறும் எழுதும் பொருட்களாக மட்டும் நம்ம பார்க்குறோம். ஆனால் அவற்றை ஒருவருக்கு நம்ம தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியும் கொடுத்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக உறவில் விரிசலை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பலவிதமான சிக்கல்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு முக்கியமாக நாம் கை கடிகாரத்தை தானமாக மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கை கடிகாரத்தை பரிசாக வழங்குவாங்க. ஆனால் எப்போவுமே கை கடிகாரத்தை யாருக்கும் பரிசளிக்கக்கூடாது. அப்படி வழங்குவதன் மூலமாக நாம் நம்மளுடைய நல்ல மற்றும் கெட்ட நேரத்தை மற்றவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு அர்த்தப்படுது. மேலும் கை கடிகாரத்தை மற்றவங்களுக்கு கொடுப்பது பணியிடத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும் அப்படின்னும் நம்மளுடைய மனநிலையில் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் பிளாஸ்டிக் பொருட்களையும் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜோதிடத்தில் சொல்லப்படுது, பிளாஸ்டிக் பொருட்களை தானமாக வழங்கினோம் அப்படின்னா அது வணிகத்தில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலை நம்ம தொழில் பாழாகலாம், நம்ம வீட்டில் பண பிரச்சனை வரலாம், சண்டை பிரச்சனை வரலாம். இது போன்ற நிறைய பிரச்சனைகள் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கறதால ஏற்படுங்க. இதே போல் நம்ம ஏழை எளியவங்களுக்கு ஏதாவது பொருளை கொடுக்கணும், அதில் வந்து நம்ம அணிந்து கொள்ளக்கூடிய ஆடைகளை தானமாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டுப்போன பொருட்களையோ கிழிந்த ஆடைகளையோ தானமாக கொடுக்கக்கூடாது. காலணிகள் போன்றவற்றையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது புண்ணியத்திற்கு பதிலாக நமக்கு பாவத்தையே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் தொழிலில் மிக பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்துவதோடு முன்னேற்றத்தை தடுக்கும். அதுவே நம்ம எப்போதுமே தானமாக செய்தோம் அப்படின்னா இது புதிதாக இருக்க வேண்டும். இதை நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதே போல் முக்கியமாக வேறு என்ன பொருட்கள்லாம் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக திருமணமான பெண்கள் நகைகளை மற்ற பெண்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அது நம்ம வீட்டு மகாலட்சுமியையே மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கறது போல சமம். அதனால் நாம் எப்போதுமே நகைகளை மற்ற பெண்களுக்கு தானமாக கொடுக்கறது நமக்கு எப்போதுமே ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக நம்ம வீட்டு மகாலட்சுமியை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இந்து மதத்தில் தானம் செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்ததாக தான் பார்க்குறோம். தன்னிடம் இருக்கக்கூடிய போதுமான அளவு பொருட்களை வச்சுக்கிட்டு இல்லாதவங்களுக்கு நாம் அந்த பொருளை கொடுக்கும்போது கண்டிப்பாக அது புண்ணியத்தை சேர்த்தக்கூடிய வழி, கடவுளினுடைய அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனாலும் சில பொருட்களை சில நேரங்களில் நம்ம தானமாக கொடுக்கறதால நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரச்சனைகளை தான் சந்திக்க போகிறோம். அப்படி தானம் செய்தால் அது நமக்கு பதிலாக, நமக்கு நன்மைக்கு பதிலாக தீமையே விளைவிக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுதுங்க. குறிப்பாக ஜோதிடத்தில் தானமாக கொடுக்கக்கூடாத பொருட்கள் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க.
அதில் நாம் இப்போ பார்த்த சில பொருட்களும் ஒன்று. ஒருவருடைய வாழ்க்கையில் நிதி பிரச்சனைகளை கொண்டு வரும். அதே போல் இது பொருட்களை தானமாக செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம கொடுத்தோன்னா கண்டிப்பாக நமக்கு வறுமை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் என்னென்ன பொருட்களை எல்லாம் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் இது போல் ஏதாவது பொருட்களை தானமாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இது போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.
அதுக்குள்ளே.